சிற்பி தயாரிப்பு சிலைகள் வாங்கிவிட்டீர்களா? முப்பாட்டன் முருகர் சிலை, திருவள்ளுவர் சிலை, வள்ளலார் சிலை மற்றும் தலைவர்கள் சிலைகள் வாங்க உடனே அழையுங்கள் ஆறு மூன்று எட்டு இரண்டு நான்கு ஏழு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து.
நேற்று திருநெல்வேலியில் அண்ணன் சீமானுடைய தலைமையில் நடந்த நாம் தமிழர் கட்சியினுடைய கலந்தாய்வு கூட்டத்தில் சில கலவரங்களாக இருக்கு அப்படின்ற ஒரு செய்தி நேற்று முழுவதும் பரவிட்டு இருந்துச்சு. அதில் குறிப்பாக saattai duraimurugan வந்து சண்டைக்கு போயிட்டாரு, அடிச்சிட்டாரு, அடிக்க பாஞ்சிட்டாரு. அப்போ வந்து சீமான் அண்ணன் வந்து saattai duraimurugan மட்டும் ஃபேவர் பண்ணுறாரு. என்னங்க saattai duraimurugan சாதி ரீதியாக பேசுறாருங்க, அவருக்கெல்லாம் சீமானை வந்து அவரை கூப்பிட்டு கண்டிக்க மாட்டாரு. நாங்கள் சாதியை வச்சு பேசினா சாதி சொல்லி பேசினா தப்பா அப்படிங்கிற மாதிரி கேள்விகளையும் எழுப்பியிருக்காங்க. அதெல்லாம் குறிப்பிட்டு நீங்கள் பார்க்கணும். அப்போ சாட்டை துரைமுருகனுக்கு ஒரு நீதி, saattai duraimurugan மட்டும் கொண்டாயங்கோட்டை மறவர் அப்படின்னு அவரை சுயசாதி பெருமையை பேசிக்கொள்ளலாம், நாங்களாம் பேசக்கூடாதா அப்படின்ற ஒரு கூட்டம் கேட்குது என்றால் இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, உண்மையிலே இங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அக்கா சத்யா அவர்களுக்கு, அதாவது திருநெல்வேலியுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய அக்கா சத்யா அவர்களுக்கு நம்ம தொடர்பு கொண்டு கேட்டதில் அக்கா நமக்கு சில தகவலை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய சில முக்கிய பொறுப்பாளர்கள்ட்ட அங்கே அரங்கத்தில் இருந்த அந்த கலந்தாய்வு கூட்டம் நடக்கும்போது அந்த அரங்கத்தில் இருந்த நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள்கிட்ட கேட்டப்ப பல முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோங்க. பார்த்துலாமாங்க? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அக்கா சத்யா அவர்கள்ட்ட பேசுகிற போது பல தகவலை சொன்னாங்க. அந்த குரல் பதிவு ஆடியோ ரெக்கார்டு வந்து வச்சிருக்கேன் நான். இந்த காணொலி முடிவில் நான் அந்த பதிவை போட்டுடுறேன், பார்த்துக்கோங்க, கேட்டுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்க, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் ஒரு ஆள்கிட்ட விசாரிக்கல. ஏன்னா ஒரு ஆள்கிட்ட விசாரிச்சோம்னா அவங்க எப்படி வேணால் சொல்லலாம். ஒரு குறைஞ்சது நாலஞ்சு பேர்கிட்ட விசாரித்தேன். அவங்க அந்த நாலஞ்சு பேருமே வந்து சொன்ன தகவலை வச்சு தான் அங்கே நடந்ததை நம்ம வந்து சொல்ல முடியும். ஆனால் நாலஞ்சு பேர் வந்து வெவ்வேறு நபர்கள், நான் அவங்கள்ட்ட பேசுங்கிறது இவங்களுக்கு தெரியாது, இவங்கள்ட்ட பேசுங்கிறது அவங்களுக்கு தெரியாது, அந்த மாதிரியான நபர்கள். அப்போ அங்கே என்ன நடந்திருக்குன்னா, நேற்று நாம் தமிழர் கட்சி சார்பாக கலந்தாய்வு கூட்டம் நடக்குதுங்க திருநெல்வேலியில். அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு போய் அங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய கட்டமைப்புகளை வலுப்படுத்தக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ நேற்று திருநெல்வேலியில் நடக்குது. அதான் திருநெல்வேலி கலந்தாய்வு கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட கேள்வி கேட்கிறேங்கிற பேரில் ஒருத்தர் வந்துருச்சு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்த முறை ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு இந்த தொகுதியில் திருநெல்வேலியில் நீங்கள் சீட்டு கொடுக்கணும், இல்லைன்னா பக்கத்து தொகுதி இந்த மாதிரி கேட்டிருக்காரு. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள், எனக்கு தெரியும் தம்பி, உங்கள் வேலையை பாருங்க, நீ உட்கார்ந்துமே எனக்கு தெரியும், நீ எப்போ பார்த்தாலும் இதே சமூக ரீதியான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க, யாருக்கு என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அண்ணன் சீமான் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. என்ன சாட்டை என்ன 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 சொல்றீங்க ச சமூக ரீதியாக செயல்படுறேன்னு? அப்போ சாட்டை மட்டும் பேசுறாரு, சாட்டை மட்டும் மேடையில் நான் வந்து கொங்க கொண்டையாங்கோட்டை மரபன் பேசுறாரு, அப்போ நாங்கள் செய்யக்கூடாது, நாங்கள் பேசக்கூடாதா, இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அப்போது அதை விவாதத்தை பார்த்தாலே அந்த மாதிரி பேசும்போது பார்த்தாலே வரண்டாத பேசுகிற மாதிரி இருக்குது, சண்டை கிழக்கிற மாதிரி பேசுகிற மாதிரி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒன்று இரு வெளியே போ அப்படின்னு அண்ணன் சீமான் அவர் சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாதிரியே வச்சுட்டு இருந்தோன்னே டக்குன்னு அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து கெட்ட வார்த்தையில் திட்டினாரு. யாரு? இந்த மாதிரி இங்கேருந்து கீழே இருந்து கேள்வி எழுப்பின ஒரு நபர், கட்சிக்காரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து திட்டிராப்புல. உடனடியாக புர்ராவன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்ல அங்கே இருக்கிற தம்பிமார்கள்லாம் அவரை பிடிக்க போகும்போது உடனடியாக கிளம்பி தெரிச்சு விட்டிருக்காப்புல. அவரும் கூட இருந்த ரெண்டு மூணு பேரும், அவ்வளோதான், ஐம்பது பேர்லாம் கிடையாது, ரெண்டு மூணு பேரும். அப்போ தான் அண்ணன் சாட்டை சாட்டை துரைமுருகனும் போயிருக்காப்புல. உடனே சாட்டை துரைமுருகன் அடிக்க பாஞ்சிட்டாரு. ஏங்க சாட்டை துரைமுருகன் இல்லை, அந்த இடத்துல யார் இருந்தாலும் அடிக்க பாஞ்சு தான் செய்வாங்க. கட்சியுடைய தலைவரை பார்த்து பொது வழியில் ஒரு கெட்ட வார்த்தையில திட்டி பேசும்போது என்ன பார்த்துட்டு வாங்க கொஞ்சம் கூட்டு கூட்டு வச்சு மண்டியில் வச்சு கொஞ்சமா, இல்லை பழனி பழனி பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுக்கணுமா, இல்லை இருட்டு அல்வா வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லணுமா, எனக்கு புரியலையே. அப்போ அது போல் ஏ என்னடா அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. உடனே அவர் கிளம்பி வெளியே போயிட்டாப்புல. இதுதான் நடந்திருக்கு. உடனே வெளியே வந்து சீமான் நாங்கள் சொல்கிறத கேட்க மாட்டாரு, நான் அவர் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்காரு, அவர் சர்வாதிகாரியாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி பேச இந்த ஊடகங்கள் உங்களுக்கு தெரியும், சன் நியூஸ் போன்ற ஊடகங்கள் எப்படான் இருக்கும். அப்போ அவங்க வந்து இந்த செய்தியாக மாற்றி விட்டு பெருசாக கொண்டு போயிட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன அதில் குறிப்பிட்டு பார்க்கணும்னா, திட்டமிட்டு பிளான் பண்ணியே வந்திருக்காங்க. எப்படின்னு பேசணும், இப்படி பேசினா சீமானா இப்படி தான் இது பண்ணுவாப்புல, அதன் மூலமாக நம்ம அதான் பண்ணிட்டு நம்ம கட்சி விட்டு வெளியே போயிடலாம், கட்சியை விட்டு வெளியே போகணும்னு நினைக்கக்கூடியவன் இந்த மாதிரி சில ஸ்ட்ராட்டஜிகளை முன்னெடுக்கிறாங்க. இப்போ எல்லாரும் மாதிரி போயிட்டு ப்ரெஸ் மீட்டை உட்காந்துக்கிட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னா அவனை மதிக்க மாட்டான். அப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுப்போம் அப்படின்ட்டு கையில் எடுத்துக்கிறார்கள். இன்னும் நீங்கள் குறிப்பிட்டு பார்க்கணும், சாட்டை துரைமுருகன் சாதி ரீதியாக மேடையில் பேசுறார் அப்படின்னா அதுவும் இது ஒன்றா நீங்கள் சொல்லுங்கள். அதாவது இவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு சீட்டு கேட்கிறாரு, அதுக்கு சீமானே அந்த சமூகத்துக்கு தராமல் இல்லை, எனக்கு தெரியும் எந்த எந்த தொகுதியில் கொடுக்கணும் தம்பி, உங்கள் வேலையை பாருங்கன்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீ தொடர்ச்சியாக இதே போல அந்த சமூக சமூக ரீதியாக நீ செயல்பட்டு இருக்குங்கிற தகவல் வந்துட்டு இருக்கு, நீ பண்ணிட்டு இருக்க, பதிவுலாம் போட்டிருக்க மூணு இல்லை அப்படிங்கிற மாதிரியான சில விடயங்கள்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் தெரிஞ்சிருக்கு. அப்போ இது இதை குறிப்பிட்டு தான் அண்ணன் சீமான் அவர்கள் பேச, ஐ என்னைய மட்டும் இப்படி சொல்றீங்க, இப்போ சாட்டை பேசலையான்னு இவங்க சாட்டை பார்த்து கேட்க, அப்போ இது இப்படி தான் போயிருக்கு. இப்போ நீங்கள் என்னன்னா சாட்டை துரைமுருகன் பேசுவது சாதி ரீதியான பேச்சா? அதாவது ஒரு ஒரு சமூகத்தை வைத்துக்கொண்டே அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்துவதற்காக வேலையை பார்க்குறாங்க. அப்போ அந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் அதை இறங்கி உடைக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறோம். உண்மையிலே தள்ளப்படுறோம். நான் கூட பேசியிருக்கேன் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அண்ணன் சீமான் அவர் பசுமனுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லும் போது நானே பேசியிருக்கேன். அப்போ இது வந்து சாதியை வைத்து அரசியல் செய்யறது, நாங்கள் சாதியை வச்சு பேசுகிற மாதிரி இல்லை, வேற யாரா பேசுனா உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்பாங்க. கேட்பாங்களா மாட்டாங்களா? கேட்பாங்க. நீ என்ன எங்க சமூகத்தை பற்றி பேசுற, நீ யாரு கேட்பாங்களா மாட்டாங்களா? கேட்பாங்க. அப்போ நம்ம ஊர் எப்படி எப்படி இங்கே நடந்துட்டு இருக்குங்கிறது, எப்படி இந்த அரசியல் சூழல் இருக்குங்கிறது எல்லாம் தெரியும். அப்போ சீமான் பின்னாடி தேவமார்கள் அணிந்திரல கூடாது என்ற ஒரு பரப்புரை செய்யும் போது நாங்கள் தரலுவோம், நாங்களும் தேவமார் தான், சீமான் பின்னாடி தரலுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிறோம். அப்போ இது தப்பு இல்லைல்ல. நான் ஒரு ஜாதி வெறியனாக கையில் கயிறு கட்டிக்கிட்டு பொறுக்கித்தனமாக தெரிஞ்ச என்னை தமிழ் என்ற உணர்வை ஊட்டியவர் அண்ணன் சீமான் என்று சொல்வது தப்பு கிடையாதுல்ல. சீமான் எனக்கு சாதி வெறியை ஊட்டினார் நான் சொன்னோம் இல்லை இல்லை, அப்படிதான் சாட்டை துரைமுருகன் பேசுறாரு. உடனே saattai duraimurugan பேசலாம், நாங்கள் செய்யக்கூடாதா அப்படின்னா இப்போ நீ என்ன நோக்கத்தை சார் சொல்கிறப்ப நீ எனக்கு புரியலையே.
வரலாறை நாங்கள் கற்பிக்க வந்திருக்கிறோம். நானும் தெரிஞ்சேன், ஒரு பங்கு வச்சுக்கிட்டு, ஒரு மஞ்சள் சோப்பு போட்டு வச்சுக்கிட்டு, கையில மஞ்சள் சோப்பு கயிறை கட்டிக்கிட்டு, அவர் தெரியுமில அப்படின்னு தெரிஞ்சேன். ஏய் ஏய் திமிரெடுத்து திரிந்தேன். ஆனால் என்னை மாற்றியது யார் தெரியுமில? நாம் ஆண்ட பரம்பரை. எப்போ once upon a time long long ago. இப்ப யாரு அடிமை என்று உணர்த்தியவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். நாம் தேவர் அல்ல, நாடார் அல்ல, கோனார் அல்ல, செட்டி அல்ல, முதலி அல்ல, பிள்ளை அல்ல, மன்னி அல்ல, நான் இடையர் அல்ல, பறையர் அல்ல, தேவேந்திரன் அல்ல. ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தமிழ் தாயின் மகன் தமிழன் என்று உணர வைத்தவன் எங்க அண்ணன் சீமான். அதனால் அவர் கைகளை பற்றி நிற்கிறோம். சொல்லுங்க, யாராவது ஒருத்தருக்கு நாங்க நாற்பது கோடிக்கு கூட்டம் போடல. வாசல் வீராணத்துக்காரன் பாண்டிய, அதுலயும் கொண்டையும் கொண்ட மரமே. உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? அப்புறம் சும்மா இங்க சீமானந்தன் கூட அவர் ஏ கூட நிக்கிறது யாரு நிக்கிறா? யார் நிக்கிறா? புலித்தேவன் பேர நிக்கிறேன், முத்துராமலிங்கத்தேவர் பேர நிக்கிறேன், அழகுமுத்துக்கோன் பேர நிக்கிறான், சுந்தரலிங்கம் பேர நிக்கிறான், எங்க வெண்ணிக்காடி பேர நிக்கிறான், ஒண்டி வீர மாரிசு நிக்கிறான், வெள்ளையத்தேவன் பேர நிக்கிறான். கூட யார் நிக்கிறா? ஏன்னா அவன் இந்த மண்ணின் மகன், எங்க அண்ணன். அவன் தான் எனக்கு முத்துராமலிங்க தேவர் சாதி தலைவர் அல்ல தம்பி, அவன் இந்த இனத்தின் தலைவன், சாதித்த தலைவன் என்று உணர்த்தியவன் எங்க அண்ணன். எங்க அண்ணன் அழகுமுத்துக்கோன் கோனார் சாதிக்கான அடையாளம் அல்ல தம்பி. உன்னுடைய துப்பாக்கி ரவைகள் எங்கள் வெள்ளாட்டம் புழுக்கிகள் சமம் என்று வெள்ளக்காரன் ஏத்து போராடிய நம்ம பாட்ட என்று உணர்த்தியவன் எங்க அண்ணன் வேலு நாச்சியார். மறவர் குலத்து மாணிக்கம் அல்ல தம்பி, மாதர் குல பேரரசி, வெறும் பாட்டி என்று உணர்த்தியவன் எங்க அண்ணன். அதனால அவர் கூட நிக்கிறோம் நாங்க.
அவர்களுக்கு இந்த இந்த மாதிரி பேசுனவங்களுக்கு அவங்களுக்கு ஏதோ கட்சி விட்டு போகணும்னு நோக்கம் இருந்திருக்கு. அதை இதன் மூலமாக பயன்படுத்தி கொண்டு உடனே ஊடகத்தை கூப்பிட்டு பேட்டி கொடுத்துருக்காங்க. இவ்வளோதான். சரி, அண்ணன் சீமான் அவர்கள் திட்டாரு. முதல்ல எந்த விஷயத்தை எங்கே பேசணும்னு கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட போயிட்டு தனியாக இருக்கும்போது தானே இந்த மாதிரி இந்த இந்த சீ இந்த தொகுதியில் வந்து எனக்கு சீட்டு கொடுங்கண்ணே, இந்த தடவை நான் போட்டிடுறேனே அப்படின்னா அது வந்து அவர் யோசிச்சு பார்ப்பார், கொடுக்கலாமா, சரி வருமா, அந்த தொகுதியில் கொடுத்தா வெற்றி பெறுவாப்லையா, வாக்கு அதிகமாக பெற முடியுமா, அந்த அதெல்லாம் பார்ப்பார். பொது மேடையில் நின்றுக்கிட்டு நீ கொடுக்கணும் அப்படின்னா இதே போல் ஸ்டாலின் பேசிட முடியுமா? பேசிட முடியுமா? கட்சினா கட்சி தானே, தலைமைலாம் தலைமை தானே. இஷ்டத்துக்கு ஆளாள் வந்து போர் கொடுத்துக்குவாங்க. அதாங்க கட்சினாலே பிரச்சனை. இந்த கட்சி நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் அநியாயத்துக்கு சுதந்திரத்தை கொடுத்து வச்சிருக்காரு. அதனால ஆள் ஆளுக்கு பேசுறது. ஸ்டாலின் இதே போல பேசிட முடியுமா? எடப்பாடி இதை பேசிட முடியுமா? விஜய் கட்சியில போய் பேசிட முடியுமா? எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு பாருங்க. சீமானுங்கிற ஒரு இழிச்சவா இருக்கிறதுனால என்ன வேணா பேசலாம், அவர் எங்களை நாங்கள் சொல்ல கேட்க மாட்டாரு அப்படின்னு போகலாம். எங்கே எதை சொல்லணும்னு இருக்குல்ல, திமிரு தனத்துக்கு நின்றுட்டு பேசணும்னா இப்படிதான் நடக்கும். இப்போ தான் நடந்திருக்கு.